முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இன்று நமது பதிவில் அருமா மதனை என துவங்கும் திரு அண்ணாமலை திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. இப்பாடலில் எரிவாய் நரகில் புகுதாதபடிக்கு இருபாதம் எனக்கு அருள்வாயே என்ற வேண்டுதலை வைக்கிறார் அருணை முனிவர். நெருப்பு கொளுத்தும் கும்பிபாக நரகத்தில் புகுதாதபடி உனது இரு திருவடிகளை எனக்கு தந்தருளு என்கிறார். நரக வேதனைகளை பற்றி கூறும் திருப்புகழ் பாடல்களை ஆயிரத்தி ஐம்பதாவது பதிவிலே கந்தரந்தாதி அறுபத்தி மூன்றை பார்த்த பொழுது கூறினேன். இந்த பாடலில் எரிவாய் நரகம் என்கிறார். அது கும்பிபாகம் எனப்படும். இது ஏழு நரகங்களில் ஒன்று. பாவம் செய்தவரை குயச்சூளையில் சுடுவது போல வாட்டும் நரகம். இந்த ஏழு நரகங்களை பற்றி இன்றைய பதிவின் இறுதியில் பார்ப்போம். முருகாசரணம்.
அருமா மதனை பிரியாத சரக் கயலார் நயன கொடியார்த்தம் அருமா மதனை பிரியாத சரக் கயலார் நயன கொடியார்த்தம் அழகார் புளக புழுகார் சயில தணையாவலிகட்டுழ தாழ அழகார் புளக புழுகார் சயில தணையாவலிகட்டுழ தாழ இருமா நடைபுக்குறை போய் உணர்வற்று இளையா உளமுக்குயிர் சோர இருமா நடைபுக்குறை போய் உணர்வற்று இளையா உளமுக்குயிர் சோர எரிவாய் நரகில் புகுதாதபடிக்கு இரு பாதம் எனக்கு அருள்வாயே. எரிவாய் நரகில் புகுதாதபடிக்கு இரு பாதம் எனக்கு அருள்வாயே. ஒரு மால் வரையை சிறு தூள் படவிட்டு உரமோடெறி பொற்கதிர்வேலா ஒரு மால் வரையை சிறு தூள் படவிட்டு உரமோடெறி பொற்கதிர்வேலா உரைமான் அடவி குரமா மகளுக்கு உருகாதிரு பொற்புய வீரா உரைமான் அடவி குரமா மகளுக்கு உருகாதிரு பொற்புய வீரா திருமால் கமல பிரமா விழியில் தெரியா அரனுக்கு அரியோனே. திருமால் கமல பிரமா விழியில் தெரியா அரனுக்கு அரியோனே. செழுநீர் வயல் சுற்றருணாபுரியில் திருவீதியினில் பெருமாளே. செழுநீர் வயல் சுற்றருணாபுரியில் திருவீதியினில் பெருமாளே. எரிவாய் நரகில் புகுதாதபடி கிருபாதமென அருள்வாயே. செழுநீர் வயல் சுற்றருணாபுரியில் திருவீதியினில் பெருமாளே. செழுநீர் வயல் சுற்றருணாபுரியில் திருவீதியினில் பெருமாளே.
ஏ.
அருமா மதனை பிரியாத சரகயலார் நயன குடியார்த்தம் அழகார் புழகப் புழுகார் செயலத் தனையா வலிகெட்டு உடல் தாழ. அருமையான அழகிய மன்மதனை விட்டு அகலாத பாணங்கள் போலவும் கயல் மீன் போன்று அழகிய கண்களை உடையவரும் கொடி போன்ற இடையை உடைய கொடியவர்களாகிய விரைமாதர்களின் காமலீலைகளில் ஈடுபட்டு வலிமை அழிந்து உடல் நலிய இருமா நடைப்புக்கு உரை போய் உணர்வற்று இளையா உளம் உக்கு உயிர் சோர. இருமிக்கொண்டே நடந்து வர பேச்சு சரியாக வராமல் சரீர உணர்ச்சி மறந்து மெலிந்து மனம் சோர்ந்து உயிர் போய் எரிவாய் நரகில் புகுதாதபடிக்கு இருபாதம் எனக்கு அருள்வாயே. ஏழு நரகங்களில் ஒன்றான கும்பிபாகத்தில் சேராமல் உன் இரு திருவடிகளை எனக்கு தந்தருள வேண்டும். ஏழு நரகங்கள் குடாச்சலம், அல்லல், அதோகதி, ஆர்வம், பூதி, செந்து, கும்பிபாகம். ஒரு மால்வரையை சிறுதூள் படவிட்டு உரமோடு ஏறி பொன் கதிர்வேலா. ஒப்பற்றதும் மாயாஜாலங்கள் புரிந்து வந்ததுமான கிரௌஞ்சமலையை தூளாக செய்துவிட்டு அழகிய ஒளி வீசும் வேலை மகாபலத்துடன் எரிந்த வீரனே, உரைமான் அடவி குரமா மகளுக்கு உருகு ஆறிரு பொன் புய வீரா. மான்கள் மிகுந்த காட்டில் வள்ளி நாச்சியாருக்காக உருகும் பன்னிரு பயத்தனே, திருமால் கமல பிரமா விழியில் தெரியா அரனுக்கு அரியோனே. மகாவிஷ்ணுவும் கமலாச்சன பிரம்மாவும் தம் கண்களால் காணப்பெறாத சிவபெருமானுக்கு அருமையானவனே. செழுநீர் வயல் சுற்று அருணாபுரியில் திருவீதியினில் பெருமாளே. செழிப்பான நீர்நிலைகளும் வயல்களும் சூழ்ந்துள்ள திரு அண்ணாமலையில் அழகிய வீதியிலே விளங்கும் பெருமாளே, மனம் சோர்ந்து உயிர் போய் ஏழு நரகங்களில் ஒன்றான கும்பிபாகத்தில் சேராமல் உன் இரு திருவடிகளை எனக்கு தந்துருள வேண்டும்.
திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்டோம். ஏழு நரகங்கள் குறித்து பார்ப்போம். கூட்டாசலம், கும்பிபாகம், அள்ளல், அதோகதி, ஆர்வம், பூதி, செந்து என்பது தமிழ் மொழியிலே அந்த ஏழு நரகங்களின் பெயர்கள். சம்ஸ்கிருதத்தில் ரத்னப்பிரபை, சருக்கரா பிரபை, வாலுகா பிரபை, வங்கப்பிரபை, தூமப்பிரபை, தமப்பிரபை, தமத்தமப்பிரபை என்று கூறப்படுகிறது. ஜெயினர்கள் சமண கொள்கையில் பெருங்களிற்று வட்டம், பெருமணல் வட்டம், எரிபரல் வட்டம், அரிவடை வட்டம், புகை வட்டம், பெருங்கீழ் வட்டம், இருள் வட்டம் என்று சொல்கிறார்கள். மிகப்பெரிய மகா புராணங்களில் ஒன்றான பத்ம புராணத்தில் தனேஸ்வரருக்கு காட்டப்படும் ஏழு நரகங்கள் விவரிக்கப்படுகின்றன. யமனின் வேலைக்காரன் இறந்தவர்களை கவனிக்கும் அதிகாரி தனேஸ்வரரை அழைத்து சென்று அவருக்கு எல்லா நரகங்களையும் காட்டினார். இறந்தவர்களை பராமரிக்கும் அதிகாரி கூறியதாவது: ஓ தனேஸ்வரா, பாவிகளை எப்பொழுதும் யமனின் அடியார்களால் வெறுத்தெடுக்கப்படும் இந்த மிகவும் பயமுறுத்தும் நரகங்களை பாருங்கள்.
இந்த நரகம் பயமாக தோன்றும் தத்தவாலுகா என்று அழைக்கப்படுகிறது. அதில் உடல் எரிக்கப்பட்ட பாவிகள் அழுகிறார்கள். பசியால் வாடிய விருந்தாளிகளை மதிக்காதவர்கள் தங்கள் செயல்களால் இங்கு வறுத்தெடுக்கப்படுகிறார்கள். ஆசான், நெருப்பு, அந்தணர், தெய்வங்கள், முடிசூட்டப்பட்டவர்கள் ஆகியோரை உதைத்தவர்களின் கால்கள் எரிக்கப்படுகின்றன. இந்த நரகம் ஆறு பிரிவுகளை கொண்டது. பல்வேறு பாவங்களை செய்தவர்களால் அடையப்படுகிறது. அதுபோலவே இது பெரிய நரகம் என்று அழைக்கப்படும் அந்தாத மிஸ்ரர். பாவச் செயலின் காரணமாக ஒரு மனிதனின் உடல் அவனுடன் தொடர்பு கொண்ட கடுமையான வாய்ப்பூச்சிகளால் துளைக்கப்படுகிறது. இதுவும் ஆறு பிரிவுகளை கொண்டது. அவற்றில் பாவமுள்ள மனிதர்கள், குதிரைகள், காக்கைகள், மிருகங்கள் மற்றும் பறவைகள் ஆகியவற்றால் குத்தப்பட்ட தங்கள் உயிர்களால் வறுக்கப்படுகிறார்கள். மூன்றாவது நரகம் கிரககா கடுமையாக தோன்றும். அங்கு பாவம் செய்த மனிதர்கள் வாளால் வெட்டப்படுகிறார்கள். இது அசிபத்ரா தோப்பு போன்ற ஆறு பிரிவுகளை கொண்டது. தங்கள் மனைவிகள், மகன்கள் போன்றவர்களிடமிருந்து மற்றவர்களை பிரிக்கும் ஆண்கள் அதே போல மற்ற அன்பான நபர்களுடன் இங்கு வறுத்தெடுக்கப்படுகிறார்கள். வாள் கத்திகளால் வெட்டப்படுமோ என்ற பயத்திலே அங்கும் இங்கும் ஓடி அழுது புலம்பிய பாவிகள் இங்கு வறுத்தெடுக்கப்படுகிறார்கள். நான்காவது நரகம் அர்கலா என்று அழைக்கப்படுகிறது. அந்த பாவிகள் யமனின் அடியார்களால் பலவிதமான கயிறுகளால் கட்டப்பட்டு இரும்பு கம்பிகளால் கொல்லப்பட்டு இங்கு அழுகிறார்கள். இவ்வுலகில் நல்ல மனிதர்களையும் அந்தணர்களையும் எதிர்க்கும் பாவம் செய்தவர்கள் யமனின் அடியாட்களால் கழுத்து முதலியவற்றை கைப்பற்றிய பிறகு இங்கு வறுத்தெடுக்கப்படுகிறார்கள். இதுவும் வாத முதலிய ஆறு பிரிவுகளை கொண்டது. ஐந்தாவது நரகம் குடசல் மாலி. சால்மரியும் கரியை போன்ற பிற மரங்களும் உள்ளன. அங்கு எப்பொழுதும் விபச்சாரத்தில் ஈடுபட்டு மற்றவர்களின் செல்வத்தையும் துரோகத்தையும் அபகரிக்கும் மனிதர்கள் ஆறு விதங்களிலே கொடூரமாக வறுக்கப்படுகிறார்கள். ஆறாவது அற்புதமான நரகம் ரத்த புகையாவை. அங்கு பாவம் செய்யும் மனிதர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டு வறுத்தெடுக்கப்படுகிறார்கள். இவை தடை செய்யப்பட்ட பொருட்களை சாப்பிட்டு மற்றவர்களையும் தீய செயல்களையும் கண்டிப்பதில் ஈடுபட்டுள்ளன. குத்தி கொன்று பயந்த துணியிலே அழுகிறார்கள். இதுவும் ஆறு விதமான துர்நாற்றம் கொண்டது. ஏழாவது நரகம் உக்கிரமாக தோன்றி கும்பிபாகா என்று அழைக்கப்படும். எண்ணெய் போன்ற பொருட்கள் மூலம் இது ஆறாக பிரிக்கப்படுகிறது. இங்கே பெரும் பாவிகளை பல ஆயிரம் ஆண்டுகளாக யமனின் வேலையாட்களால் மூழ்கடித்து எண்ணெயிலிருந்து வெளியே எடுக்கிறார்கள். இந்த ரௌரவ நரகங்கள் நாற்பது கூட்டல் இரண்டு என்று கூறப்படுகிறது. வேண்டுமென்றே செய்யாத பாவம் சுஷ்கா என்றும், வேண்டுமென்றே செய்யப்படுபவை ஒரு ஆர்திரா என்றும் அழைக்கப்படுகிறது. நரகங்கள் ஆர்திரா மற்றும் சுஷ்கா என்று இரண்டு வகைகளை பொறுத்து இரண்டு வகைகளாகும். அவை எண்பத்தி நான்கு தனித்தனி பிரிவுகளை கொண்டுள்ளன. குறிப்பிடப்படாத அல்லது பொதுவான இயல்புடையது. ஒரு நபர் ஒரே வரிசையில் உணவருந்த அனுமதிக்கப்படாமல் இருப்பதும், மாசுபாட்டால் எழுவதும், ஒருவரை அவரது ஜாதியிலிருந்து விலக்குவதும் சிறிய பாவம் என்று கூறப்படுகிறது.
ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார், இவ்வாறு அவருக்கு நரகங்களை காட்டி இறந்தவர்களை கவனிக்கும் அதிகாரி தனேஸ்வரரை யட்சலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். பின்னர் அங்கு அவர் வாழ்ந்தார். அவர் குபேரனை பின்பற்றுபவர், தனயட்சர் என்று அழைக்கப்படுகிறார். அவருக்கு பிறகு விஸ்வாமித்திரர் அயோத்தியில் ஒரு புனித இடத்தை வடிவமைத்தார். இந்த கார்த்திகை சபதம் அத்தகைய பலனை கொண்டுள்ளது. இன்பங்களையும் முக்தியும் தருகிறது. பல பாவங்களை செய்தவனும் இந்த வாக்கை கடைபிடிப்பவனை காண்பதன் மூலம் முக்தி பெறுகிறான். மகாபாவம் ஒரு பெரிய அல்லது கொடூரமான பாவம். அந்தணனை கொலை செய்தல், மது அருந்துதல், திருடுதல், ஆசானின் படுக்கையை அதாவது அவருடைய மனைவியை மீறுதல், இந்த பாவங்களை செய்பவர்களின் கூட்டுறவு ஆகியவை பெரும் பாவங்களாகும். இப்படி ஏழு நரகங்களை பற்றி கூறியது உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல. இந்த நரக வேதனைகளை தவிர்க்க வேண்டுமானால் பாவம் செய்யாமல் புண்ணியங்களை அதிகம் செய்ய வேண்டும் என்பதுதான். நாம் செய்த பாப புண்ணியங்களுக்கு தக்கபடி ஸ்வர்க்கமோ நரகமோ வாய்க்கும். புண்ணியம் அதிகமானால் பாவ கணக்கை கழித்து ஸ்வர்க்கம் போய் மீண்டும் பிறப்பு ஏற்படும். ஆனால் பாவம் அதிகமானால் புண்ணிய கணக்கை கழித்து அத்துணை பாவங்களுக்கும் நரகத்திலே நிச்சயம் தண்டனை உண்டு. முருகாசரணம்.